மகாவலியாறு பெருக்கெடுத்து மண் சரிவுகள் ஏற்பட்டதால் மாத்தளை வில்கமுவ பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பெரும்பாலான மக்கள் நிர்கதியாகினர். சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக நுககொல்ல, குருவிலையாய, நாமினிகம, விஜயகம, துணுவிலப்பிட்டிய மற்றும் கும்புகந்தன உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. மாவட்ட செயலகம், போலீசார், ஏனைய அரச நிறுவனங்கள் மற்றும் அப்பகுதியில் உள்ள அதிகாரிகளிடமிருந்து இதற்கான ஒத்துழைப்பு கிடைத்தது. வில்கமுவில் உள்ள சோனுத்தார கிராமத்தைச் சேர்ந்த மக்களுக்கும் நேற்றிரவு நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட லக்கல பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மக்கள் லக்கல மகாவித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நேற்றிரவு இவர்களுக்கான நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. பதுளை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கான நிவாரணப் பொருட்களுடன் எமது குழுவினர் இன்று நண்பகல் ஹப்புத்தளையில் உள்ள கஹகொல்ல வித்தியாலயத்தை சென்றடைந்தனர். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் இங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அல்ல பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கும்பல்வெல கிணலன் தோட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள நாற்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் அல்ல தோவ வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. நுவரெலியா மாவட்டத்துக்கு சென்றுள்ள எமது மற்றுமொரு குழுவினர் டயகமையில் நிவாரணப் பொருட்களை பகிர்ந்தளித்தனர். கடுமையான பயணத்துக்கு பின்னர் நிவாரணப் பொருட்கள் நுவரெலியா மாவட்டத்தின் ஹைபொரஸ்ட் மற்றும் சீட்டன் தோட்டங்களுக்கு நேற்றிரவு கொண்டு செல்லப்பட்டன. மண் சரிவினால் இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான அத்தியாவசிய பொருட்கள் சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக பகிர்ந்தளிக்கப்பட்டன. மனிதநேயமிக்கவர்களின் மாபெரும் பலத்துடன் சக்தி சிரச நிவாரண யாத்திரை தொடரும்.